ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவன்மலையில் இருக்கக்கூடிய உத்தரவு பெட்டியில் ஒரு சில பொருட்களானது தற்போது மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு பொருட்களுடைய தாக்கம் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, அதுவும் குறிப்பிட்டு கடகராசினியர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை வந்து கொடுக்க இருக்கு அப்படின்னு தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். சிவன்மலை அப்படிங்கிறது திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம். இந்த ஆலயத்தில் மட்டும்தாங்க நம்முடைய சமுதாயத்தில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத முன்கூட்டியே வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக கடவுளே பார்த்தீங்கன்னா மனிதர்களுடைய கனவுல வந்து அந்த ஒரு பொருளை குறிப்பால் வந்து உணர்த்திட்டு போகிறாரு. ஸோ இப்படி ஒரு விஷயம் அப்படி நடக்குது அப்படின்னா அது இங்கே மட்டும்தாங்க. இங்கே இருக்கக்கூடிய மிகச்சிறப்பான ஒரு அற்புதமான ஒரு செயல் என்ன அப்படின்னா இங்கே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய உத்தரவு பெட்டி தான். இதுதான் எல்லா இடத்த விட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். வேறு எங்கேயுமே இல்லாத ஒரு அமைப்பு இந்த ஆலயத்துக்கு இருக்குது. இப்படிப்பட்ட சிறப்புகளோடு இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தில் தற்போது உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்பூரமும் மற்றும் பிரமும் தாங்க. இந்த ரெண்டு பொருட்களும் என்ன மாதிரியான தாக்கத்தை சமுதாயத்தில் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது அப்படின்றத காட்டிலும் கடகராசி நேர்களுக்கு இதுக்கப்புறமா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கடகராசி நேர்களை பொறுத்த வரைக்குமே வரக்கூடிய நாட்களில் இந்த மாதிரியான பலன்களை தான் இந்த சிவன்மலையில் இருக்கக்கூடிய உத்தரவு பெட்டியில் இருக்கக்கூடிய பொருளானது வந்து உணர்த்துது. சிவன்மலையில் இருக்கக்கூடிய முருகனுடைய உத்தரவாகவே நீங்கள் இதை வந்து எடுத்துக்கலாங்க. பல்வேறு விதமான மாற்றங்களை தான் கடகராசினிகள் வந்து சந்திக்க இருக்கீங்க. என்ன மாதிரியான விஷயங்களில் நீங்கள் மாற்றங்களை பார்க்க போகிறீங்க அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் நான்காவதாக இருக்கக்கூடிய கடகம் ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்கள், அதாவது தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உணர்ச்சி வசம் அப்படின்றது அதிகமாகவே இருக்குங்க. குடும்பத்தினருடைய ஆதரவு கிடைக்குமா அப்படின்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு தாராளமாகவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் பழைய பிரச்சனைகள் எது இருந்தாலுமே அதுவுமே கூட முடிவுக்கு வந்து வரப்போகுதுங்க. தியானம், யோகா இது போன்றவற்றையெல்லாம் நீங்கள் அடிக்கடி வந்து தொடர்ந்து செய்துட்டு வருவதால் உங்களுடைய மன அமைதியானது வந்து கிடைக்கும். தொழில் ரீதியாக சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்குது. ஆனால் வணிகர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய லாபத்தை வந்து பெற முடியும். சனி பகவானுடைய அருளாசி உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த டைமில் வருமானம் நிறையவே வந்து கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வருமானத்திற்குரிய ஆதாரங்களும் உங்களுக்கு அதிகமாக வந்து கிடைக்கும். நிறைய பணத்தை உங்களால் சேமிக்க முடியும். அதாவது உடன் பிறந்தவர்களோட உறவு எப்படி இருக்குன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையும் ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருக்கும். இது வரைக்கும் அஷ்டம சனியால் பாதிப்படைந்த நீங்கள் இனிதான் வந்து சிறப்போடு வந்து வாழ போகிறீங்க.
வரக்கூடிய நாட்களில் அதுவும் உங்களுடைய ராசியில் பார்த்தீங்கன்னா பத்தாவது மற்றும் பதினொன்றாவது வீட்டுக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இந்த ஒரு சூரியனுடைய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல ஒரு மாற்றமாக தான் உங்களுக்கு வந்து இருக்குது. அதாவது செவ்வாய் கிரகத்தினுடைய பெயர்ச்சிகள் தான் இந்த டைமில் உங்களுக்கு சாதகமான பலன்களை வந்து கொடுக்காதுங்க. மற்றபடி இருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. அதோட இந்த டைமில் புதன் பெரும்பாலான நேரங்களில் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை வந்து கொடுக்க இருக்காரு. சொல்லப்போனால் புதன் பகவான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக வந்து இருப்பார். அடுத்து வரக்கூடிய நாட்களில் புதனுடைய பயிற்சி தான் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை எல்லாம் கொடுக்க போகுதுன்னு சொல்லலாம். இந்த டைமில் குருவினுடைய பயிற்சியும் கூட இருக்குங்க. குரு பகவானுடைய பயிற்சி மாதத்தினுடைய முதல் பாதியில் சாதகமான பலன்களையும் ரெண்டாவது பாதியில் கொஞ்சம் பலவீனமான பலன்களையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ எது எப்படியானாலுமே கூட அடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த ஒரு பலன்களை கடகம் ராசினியர்கள் கட்டாயமாக வந்து பார்க்க இருக்கீங்க. சுக்கிரனுடைய பயிற்சி பொதுவாக உங்களுக்கு சாதகமான பலன்களை தாங்க கொடுக்க இருக்கு. என்னதான் உங்களுக்கு அஷ்டமத்து சனியானது முடிந்திருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்களில் சனி பகவானுடைய பயிற்சிகள் பார்த்தீங்கன்னா அதிக அளவு உங்களுக்கு அனுகூலத்தை வந்து கொடுக்காதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை எதிர்பார்க்கவும் கூடாது. ராகுவினுடைய பயிற்சி இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஆதரவுகளை வந்து கொடுக்குமா அப்படின்னா கட்டாயமாக இவங்களும் வந்து கொடுக்க போகிறது கிடையாது. ஆனால் இருந்தாலுமே முதல் பாதியில் கேதுவினுடைய பயிற்சி உங்களுக்கு ஒரு சில சாதகமான பலன்களை நிச்சயமாக வந்து கொடுக்கும். அதை நீங்கள் தாராளமாக வந்து எதிர்பார்க்கலாம். என்னதான் உங்களுக்கு கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது நிகழ்ந்தாலுமே கூட இந்த மாதத்தில் முதல் பகுதி ஒப்பீட்டளவில் ரொம்ப ரொம்ப சாதகமான முடிவுகளை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் கிரகத்திலிருந்து அதிக அளவு ஆதரவு அப்படின்றது நீங்கள் எதிர்பார்க்க கூடாதுங்க. ஆனால் மாதத்தினுடைய முதல் பகுதியில் சூரியன் உங்களுக்கு கர்ம இடத்துல வந்து பயிற்சியாகிறாரு. கர்ம இடத்துல சூரியன் பயிற்சியாக இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு நல்ல மற்றும் சாதகமான முடிவுகளானது வந்து கிடைக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வியாபாரத்திலையும் நல்ல ஒரு தொடர்புடைய நிறைய பலன்களை வந்து பார்ப்பீங்க. உங்களுடைய வேலைகள் சார்ந்த விஷயங்கள், அதாவது குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களாக இருக்கீங்க அப்படின்னா வரக்கூடிய மாதத்தில் உங்களுக்கு எல்லாமே வந்து சிறப்பான பலன்கள் தாங்க வந்து கிடைக்க போகுது. ஒரு சில நேரத்தில் உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் கூட நல்ல ஒரு பலன்களை வந்து பெற முடியும். அதே ஒரு சில நேரங்களில் ஆரம்ப கல்விக்கு வந்து இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து நல்ல முடிவுகளை வந்து பார்க்கலாங்க. ஆனால் உயர்கல்வி படித்த மாணவர்களுக்கு இந்த டைமு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். உடன் பிறந்தவங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய உறவுகள் உங்களுக்கு சராசரியை விட ரொம்பவே சிறப்பாக இருக்கும். பிரச்சனைகளோடு இருந்தாலுமே கூட இப்போ அந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உங்களுடைய மனதுக்கு இதமான ஒரு உறவுகளை நீங்கள் வளர்ப்பீங்க.
எப்போதுமே ஒரு உறவு அப்படின்றது பிளவடையுது அப்படின்னா மீண்டும் வந்து இணைப்பது கடினமான ஒரு செயல்தான். அதனால தான் முடிந்த அளவுக்கு பொறுமையாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொறுமையை இழந்துட்டோம் அப்படின்னாலுமே அல்லது வார்த்தைகளை விட்டுட்டோம் அப்படின்னாலுமே மீண்டும் வந்து அதை சரி செய்யறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ எப்போதுமே நம்ம உறவுகளுக்குள்ள ஒரு கசப்பான அனுபவத்தை வந்து வளர்த்துக்கவே வந்து கூடாது. இது ரொம்ப ரொம்ப தவறான ஒன்று. நிறைய பேர் இதை வந்து புரிஞ்சுக்கிறதே கிடையாதுங்க. பல பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்துகிறாங்க. ஆனால் இது மாதிரியான பிரச்சனைகள் கூட கிரகத்தின் மூலமாக கூட ஒரு சில நேரங்களில் வந்து ஏற்படும். எந்த கிரகம் உங்களுக்கு சரியாக அமையாமல் இருக்கோ அந்த கிரகத்தின் மூலமாக கூட பல பிரச்சனைகளை நீங்கள் பார்க்க வேண்டி இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் காதல் உறவுகள் அப்படின்றதெல்லாம் ஒரு கலவையான முடிவுகளை தான் வந்து கொடுக்க போகுது. மதத்தினுடைய தொடக்கத்தில் அதுவும் முதல் பகுதியில் பெரிய அளவுக்கு சாதகமான பலன்கள் அப்படின்றத வந்து கிடைக்க போகுதுங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சராசரி அளவில் தான் இருக்க போகுது. ஸோ நீங்கள் அதிக அளவு எதையும் எதிர்பார்க்க தேவையில்லை. உறவுகள் பற்றி பார்க்கையில் ரொம்ப ரொம்ப நீங்கள் விழிப்போடும் வந்து இருக்க வேண்டும். ஏன்னா ஒரு உறவை பராமரிக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ இது கடகராசி நேயர்கள் இந்த டைமில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேலும் இந்த நாட்களில் வரக்கூடிய கடகராசி நேயர்கள் எல்லாருமே நிதி சார்ந்த விஷயங்களில் பெரிய அளவில் சாதகமான முடிவுகளை வந்து அடைய போகிறீங்க. சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சி தாங்க உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகுது. அஷ்டமத்து சனி விலகியதால் எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு வந்து நடக்கும். சின்ன சின்ன தடைகள் அப்படிங்கிறது எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏற்படக்கூடியது தான். ஆனால் அதை வந்து பெரிய அளவில் வந்து எடுத்துக்காம அந்த சின்ன தடைகளை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் உங்களுடைய நிதிநிலையை நீங்கள் வலுப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப வந்து சிறப்பாக இருக்கலாம். குறிப்பாக கடகராசி நேயர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் உடல்நலம் குறித்த விழிப்புணர்வு அதிகமாகவே வந்து இருக்கணும். ஏன்னா நம்மளுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் எல்லா விஷயத்தையும் நம்மளால் செய்ய முடியும். கொஞ்சம் கூட நீங்கள் கவனக்குறைவை வந்து கொடுக்காதீங்க. உடல்நலம் இன்னுமே சிறப்பாக இருக்க அடிக்கடி யோகா பயிற்சிகளை எல்லாம் எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வண்டி வாகனங்களில் போகக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா வேகத்தை குறைச்சிட்டு கவனமாக வந்து ஓட்டுறது ரொம்பவே நல்லது. எது எப்படியானாலுமே இந்த டைமில் விழிப்புணர்வோடு கடகராசி நேயர்கள் வந்து இருக்கணும். அதுவும் குறிப்பாக ஆரோக்கியம் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வோடு வந்து இருக்கணும். இது மட்டும் இல்லாமல் எப்போதுமே எந்த ஒரு பொருளுமே எளிதாக கிடைச்சிருச்சு அப்படின்னா அதனுடைய முக்கியத்துவம் அப்படிங்கிறது தெரியாமலே போயிடும். அது மாதிரி தாங்க கடகராசி நேயர்களுக்கு என்ன ஒரு விஷயங்கள் நல்லது நடந்தாலுமே கூட அது எளிமையாக நடந்துருச்சு அப்படின்னா அதனுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் தெரிஞ்சுக்காமே போயிடுவீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு முக்கியத்துவத்தை வந்து உணர்த்தக்கூடிய வகையில் ஒவ்வொரு விதமான செயல்பாடுகளும் வந்து இருக்கணும். அதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்பவே நல்லது. வாழ்க்கையினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து நீங்கள் நடந்துக்கோங்க. வருங்காலம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். இருந்தாலுமே கூட இந்த மே மாதத்தில் இந்த சிவன்மலையில் மாற்றி அமைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருளினால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் குறைவதற்கு இந்த டைமை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பொருளை யார் உங்களுக்கு கொடுத்தாலுமே கூட அதை நீங்கள் தானமாக வந்து பெறாதீங்க.
இந்த ஒரு எளிமையான விஷயத்தை மட்டும் கடைபிடிச்சிங்க அப்படின்னா போதும், ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து இருக்க முடியும். இந்த பதிவில் கடகராசி நேயர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, சிவன்மலை உத்தரவு பெட்டியில் இருக்கக்கூடிய ஒரு பொருளானது என்ன மாதிரியான மாற்றத்தை உங்களுக்கு வந்து கொடுக்க இருக்குது அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது தினம்தோறுமே நம்மளுடைய சேனலை நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு நீங்கள் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களையும் சுவாரஸ்யமான எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்களையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல்